இது ஸ்மார்ட்போன் காலம். இந்த வீடியோவானது ஸ்மார்ட் ஃபோன்களின் சமீபத்திய காலம் பற்றியது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலங்களில் பெரும்பாலானோர் ஆப்பிள், சாம்சங் போன்ற ஃபோன்களை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதையடுத்து ஒன் ப்ளஸ், விவோ, OPPO மாடல்களில் உள்ள ரூபாய் முப்பதாயிரம் முதல் ரூபாய் நாற்பத்தி ஐந்து ஆயிரம் வரை விலை கொண்ட ஃபோன்களை வாங்க சராசரி மக்கள் விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவில் ஸ்மார்ட் போன் விற்பனை ரூபாய் நாலு லட்சம் கோடியை எட்டும் என தொழில்நுட்ப வல்லுநர்கள் கணிப்பு தெரிவித்துள்ளனர். இதில் இருபது சதவீதம் பேர் முப்பது ஆயிரத்திற்கும் மேல் உள்ள ஸ்மார்ட் போன்களை வாங்குவார்கள் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.